தமிழில் வெளிவந்த மூக்குத்தி அம்மன் படம் இந்த படத்தின் காப்பியா? அம்பலமான உண்மை. தமிழ் சினிமாவில் பிரபல நடிகையாக திகழ்பவர்தான் லேடி சூப்பர் ஸ்டார் Nayantara. இவர் 40 வயதை கடந்த போதும் இன்று வரையில் ஹீரோயினாகவே நடித்து வருகின்றார். அதேபோல் தமிழ் சினிமாவில் அதிக சம்பளம் வாங்கும் நடிகையாகவும் Nayantara காணப்படுகின்றார். 2020ஆம் ஆண்டு RJ Balaji இயக்கத்தில் Nayantara நடிப்பில் வெளியான திரைப்படம்தான் மூக்குத்தி அம்மன். இந்த திரைப்படம் மக்களிடையே நல்ல வரவேற்பை பெற்றது. இந்த படத்தை இயக்கிய RJ Balaji இதில் நடித்தும் இருந்தார். தற்போது மூக்குத்தி அம்மன் திரைப்படத்தின் இரண்டாவது பாகத்தை சுந்தர் சி இயக்க உள்ளார். இதுகுறித்த அறிவிப்பு அதிகாரப்பூர்வமாகவே அறிவிக்கப்பட்டது. மேலும் RJ Balaji த்ரிஷாவை வைத்து மாசாணி அம்மன் என்ற படத்தை இயக்க உள்ளார். இந்நிலையில் RJ Balaji சமீபத்தில் அளித்த பேட்டி ஒன்றில் மூக்குத்தி அம்மன் படத்தின் கதை பற்றி சுவாரஸ்ய தகவல் ஒன்றை பகிர்ந்துள்ளார். அதாவது, மூக்குத்தி அம்மன் படம் காவியமெல்லாம் இல்லை, ஹிந்தியில எடுத்த PK படத்தை தான் கொஞ்சம் லைட்டா மாத்தி எடுத்திருப்போம். ரிப்போர்ட்டர் பொண்ணுக்கு பதிலாக பையன். எனக்கு கூட பிறந்தவங்க 5 பேர். அதில் ஒரு தம்பியை மட்டும் கட் பண்ணி ஒரு பையன் 3 பொண்ணா வச்சாதான் பார்க்க பாவமா இருக்கிற மாதிரி வைத்திருப்போம் என்று இந்த படத்தின் கதை பற்றி குறிப்பிட்டுள்ளார். அதாவது, மூக்குத்தி அம்மன் படம் அமீர்கான் நடித்த PK படத்தை மையமாக கொண்டே எடுக்கப்பட்டுள்ளதாம். தற்போது இந்த தகவலை RJ பாலாஜியே தெரிவித்துள்ளார்.